மோகன் வார்டு கழக செயலாளர் அவர்கள் எங்கிருந்தாலும் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆ. முதல் பரிசு தர்ஷனா, இரண்டாவது பரிசு சுகனியா, மூன்றாம் பரிசு ரஞ்சனா. மோகன் அவர்களும் சிறுபான்மை பிரிவு நாலாவது வார்டு தங்கதுரை நகரமன்ற உறுப்பினர் வார்டு கழக செயலாளர். முதல் பரிசு சீமா, இரண்டாவது பரிசு கோகில பிரியா, மூன்றாம் பரிசு மணிமேகலை. சரியா? ஐந்தாவது வார்டு செல்வம் வார்டு கழக செயலாளர் கீதா முதல் பரிசு, முருகன் இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு கார்த்திகா. ஆறாவது வார்டு வார்டு கழக செயலாளர் ரகுபதி, வார்டு நகர்மன்ற உறுப்பினர் மல்லிகா. முதல் பரிசு அபிராமி, இரண்டாம் பரிசு செல்வராணி, மூன்றாம் பரிசு அசோக். அடுத்தது ஏழாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் தனம், வார்டு கழக வார்டு கழக செயலாளர் தர்மலிங்கம். போறாங்க போறாங்க போயிட்டு போயிட்டு வாங்க. ஆறாவது வார்டு, ஆறாவது வார்டு ஏங்க ஆறாவது வார்டு பாருங்க. வார்டு கழக செயலாளர் தர்மலிங்கம், ஏழாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் தனம். முதல் பரிசு பிரியா, இரண்டாம் பரிசு புஷ்பலதா, மூன்றாம் பரிசு கிருஷ்ணவேணி ஆகியோர் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வார்டு கழக செயலாளர் குமரவேல் அவர்கள் முதல் பரிசு மாலதி, இரண்டாவது பரிசு புஷ்பவல்லி, மூன்றாம் பரிசு சாந்தாமணி. எட்டாவது வார்டு, எட்டாவது வார்டு வாங்கப்பா, வந்துட்டீங்களா? ஆ ஏழு. ஏப்பா எட்டாவது வார்டு வாங்கப்பா. ஆ பத்தாவது வார்டு பத்தாவது வார்டு கழக செயலாளர் சேகர் அவர்கள் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நகரத்துடைய அவைத்தலைவர் அண்ணன் சுப்பிரமணியன் அவர்களும் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நகர நகர அவைத்தலைவர் அவர்களும் வார்டு கழக செயலாளர் அவர்களும் உடனடியாக விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பத்தாவது வார்டு மதுபாலா. ஆ சொல்லுவா. ஆ சரிங்க. ஆ மதுபாலா. ஆ மதுபாலா. ஓ சரி சரி. கௌரி, கேமலதா. அடுத்தது பதினோராவது வார்டு சொல்றேன். பதினோராவது வார்டு செந்தில் வார்டு கழக செயலாளர் நகர அவைத்தலைவர் சுப்பிரமணியன் அவர்கள். செந்தில். இந்திரா முதல் பரிசு இந்திரா, முதல் பரிசு இந்திரா, இரண்டாம் பரிசு தேவி, மூன்றாம் பரிசு சத்யா. பன்னெண்டாவது வார்டு பொறுப்பாளர்கள் முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் ரேவதி பிரியா, வார்டு கழக செயலாளர் சரவணன், அந்த வார்டுடைய நகரமன்ற உறுப்பினர் உடனடியாக மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். முதல் பரிசு மீனா, இரண்டாம் பரிசு தீனு கிறிஸ்டியா, மூன்றாம் பரிசு தீபிகா. அடுத்தது பதிமூணு பதிமூணாவது வார்டு ரத்தினம் அவர்கள் வார்டு கழக செயலாளரை உடனடியாக மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஐடி பொறுப்பாளர்கள் பதிமூணாவது வார்டு ஐடி பொறுப்பாளர்கள் அனைவரும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். முதல் பரிசு திவேதா, இரண்டாம் பரிசு பூங்கொடி, மூன்றாம் பரிசு அருணா. பதினாலாவது வார்டு வார்டு கழக செயலாளர் காமராஜ் மேடைக்கு வரவும்.
முதல் பரிசு வெங்கட், இரண்டாம் பரிசு செந்தில், மூன்றாம் பதினஞ்சு ஏ, பதினஞ்சு ஏப்பா ஆ முருகன், நகர மீனவர் பிரிவு செயலாளர் இ கே செந்தில். ஆ முதல் பரிசு பாஞ்சாவது வார்டு முதல் பரிசு நீலாவதி, இரண்டாவது பரிசு சத்யா, முதல் பரிசு மதுஸ்ரீ. சத்யா ஆமா, இது யார் மூணு பேரும்? இது அவருக்கா? ஆ போ போ. நீலாவதி, சத்யா, சின்ன பிள்ளை. பதினஞ்சு ஏ கொடுத்தாச்சு. பதினஞ்சு மதுஸ்ரீ முதல் பரிசு, இரண்டாம் பரிசு கோமதி, மூன்றாம் பரிசு தனலட்சுமி. பதினஞ்சு பி ஆறுமுக பெருமாள். நீ போங்கப்பா, நீ போயிட்டே இருக்க, உங்களுக்கு தான் சொல்லியாச்சுல, மறுபடியும் மாத்தி மாத்திங்கிற. அருமா இரு, அருமா இரு, அருமா, நீ அடுத்த அருமா இது அடுத்த போட்டோ. ஏப்பன் முதல் பரிசு மதுஸ்ரீ, கோமதி, தனலட்சுமி. ஒவ்வொரு வாரம் தான் கூப்பிடுறோம். ஒன்று முடிச்சாச்சா இல்லையா? கொடுத்தாச்சா இல்லையா? ஓ நின்று தப்பா போயிட்டா அது வாங்கலாங்கிறாங்க. ஏப்பா பாஞ்சு இங்க தானே இருக்குது சொல்லியாச்சு. மது மதுஸ்ரீ ஏப்பா ஐடி மினி தங்கராஜி இவங்கெல்லாம் மேடைக்கு வருமாறு. இரண்டாம் பரிசு ராணி. ராணி இல்லையா? வேற யாரும் இல்லையா? சரி, யாரும் இல்லை. சரி விடுங்க. வார்டு பதினெட்டு பி வந்துட்டாளா? அப்பிரியன் முதல் பரிசு. அது சொல்லி முதல் பரிசு அப்பிரியன். இரண்டாம் பரிசு மீனாம்பா. மூன்றாம் பரிசு வர்ஷா. நகரமன்ற உறுப்பினர் ராம்குமார் சுப்பிரமணி, வார்டு கழக செயலாளர் சுப்பிரமணி அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாம் பரிசு நீலா. மூன்றாம் பரிசு பத்மா. இருபத்தி மூன்றாவது வார்டு வார்டு
மூன்றாம் பரிசு.
ஐந்தாவது வார்டு வார்டு கழக செயலாளர் ராஜவேல் அவர்கள். பேர் படிக்கிட்டா செங்கோடன் சண்முகம் ஆகியோர் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முதல் பரிசு சிவகாமி. அது உள்ள உங்க வார்டு போட்டுருக்கேன். சிவகாமி. இரண்டாம் பரிசு இந்துமதி. மூன்றாம் பரிசு துர்கா தேவி.
இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு என்ன பேர் என்னம்மா? சந்தியாவா? ஆ, வார்டு சந்தியா முதல் பரிசு. வார்டு கழக செயலாளர், நகர கழக செயலாளர், நகரமன்ற உறுப்பினர் அவர்கள். சரி, இருபத்தி ஆறாவது வார்டு வார்டு கழக செயலாளர் நகரமன்ற உறுப்பினர் எஸ் நாராயணன் முதல் பரிசு கார்த்திகேயன். கார்த்திகேயன் ஆயிட்டாளா? இரண்டாம் பரிசு சரவண கார்த்திக். மூன்றாம் பரிசு பிரதீபா ஸ்ரீ. இருபத்தி ஒன்னு இருபத்தி ஆறு ஜனனி. பிரதீபா சரி. இருபத்தி குழந்தை நகர கழக துணை செயலாளர் பாலாஜி, நகர கழக துணை செயலாளர் பாப்பாத்தி, அந்த வார்டில் இருக்கிற ஐடி பொறுப்பாளர்கள் அனைவரும் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முதல் பரிசு கல்பனா. அதான் ஐடி பொறுப்பாளர் சொல்லிட்டேன். வாப்பா கல்பனா. இரண்டாம் பரிசு தரணி பிரியா. தாரணி இரண்டாம் பரிசு தாரணி பிரியா. மூன்றாம் பரிசு பிரியா. இருபத்தி எட்டாவது வார்டு கழக இரண்டாம் பரிசு சசிதா. மூன்றாம் பரிசு காவியா.
இருபத்தி ஒன்பதாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் சுந்தரம்பாள், நகர எம்ஜிஆர் மன்ற செயலாளர் அறிவு கொடுத்தாச்சா? சரி. முப்பதாவது வார்டு எஸ்பி வார்டு கழக செயலாளர் எஸ்பி செங்கோடன், நகர கழக பொருளாளர் குமாரசாமி, வார்டு நகரமன்ற உறுப்பினர் வெங்கடேசன், மகளிர் அணி பொறுப்பாளர் நாகராணி அவர்கள் அனைவரும் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முதல் பரிசு நந்தினி, இரண்டாம் பரிசு செல்வி, மூன்றாம் பரிசு காயத்ரி. சரி, உங்களுக்கு தான் இருபத்தி ஆறு தான் ஆளு யாரும் தொலை. ஆ அஞ்சாவது வார்டு சிறப்பு பரிசு அனைத்து பொறுப்பாளர்களும் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஐடி பொறுப்பாளர்கள், வார்டு செயலாளர்கள் அனைவரும் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சார்பணி நிர்வாகிகள் அனைவரும் அங்க
தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவை எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவை ஒவ்வொரு வார்டாக சென்று நகர கழக சார்பில் மகளிர் அணியைச் சேர்ந்த இரவு பகல் பாராமல் நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் ஒவ்வொரு வார்டிலும் நூறு கோலங்கள், நூற்றி அறுபது கோலங்களுக்கும் நல்ல முறையில் மார்க்குகளை வழங்கி மார்க் அடிப்படையில் வழங்கி மகளிர் தலைவி தனாக்கா அவர்களுக்கும் மற்றும் மகளிர் துணை செயலாளர் பேபி அவர்களுக்கும் மற்றும் முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் ரேவதி பிரியா அவர்களுக்கும் மற்றும் வார்டு நகரமன்ற உறுப்பினர் சுந்தராம்பாள் அவர்களுக்கும் மற்றும் நகரமன்ற உறுப்பினர் மல்லிகா அவர்களுக்கும் மற்றும் லீலாவதி அவர்களுக்கும் அருள் தேவி அவர்களுக்கும் மற்றும் ஜெயந்தி அவர்களுக்கும் நாகராணி அவர்களுக்கும் பாப்பாத்தி அவர்களுக்கும் அனைவரும் மிக சிறப்பாக இரவு பகல் பாராமல் வந்ததுக்கு எடப்பாடி நகர கழகத்தின் சார்பாகவும் ஐயா எடப்பாடியின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். கைத்தட்டும்பா, நன்றி. மற்றும் இரவு பாராமல் வந்த வார்டு கழக செயலாளர் அந்தந்த வார்டில் மிக சிறப்பாகவும் என்னோடு வருகை புரிந்த அனைவர் நகரமன்ற தலைவர் அவர்களுக்கும் மற்றும் நாராயண அவர்களுக்கும் இ கே செந்தில் அண்ணா அவர்களுக்கும் கவு பொருளாளர் அவர்களுக்கும் ராஜாமணி அவர்களுக்கும் சைத் மைதீன் அண்ணா அவர்களுக்கும் பாலாஜி அவர்களுக்கும் மணிகண்டன் இளைஞரணி செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் அறிவழகன் அவர்களுக்கும் எஸ்பிஎஸ் அவர்களுக்கும் மற்றும் தர்மலிங்கம் அவர்களுக்கும் செல்வம் அவர்களுக்கும் மற்றும் காளியப்பன் அவர்களுக்கும் மாஸ்டர் சின்னசாமி அவர்களுக்கும் ரகுபதி அவர்களுக்கும் மற்றும் குழந்தை அவர்களுக்கும் குப்பன் அவர்களுக்கும் கடுக்கன் என்கின்ற சரவணன் அவர்களுக்கும் தங்கதுரை அவர்களுக்கும் முஸ்தபா அவர்களுக்கும் காளியப்பன் அவர்களுக்கும் மற்றும் ஆறுமுக பெருமாள் அவர்களுக்கும் பதினேழாம் வார்டு சீனி அவர்களுக்கும் ஐ ஐடிவி சேர்ந்த அவங்களுக்கு தனியாக மேலே இருக்கும் ஐடிவி சேர்ந்த நண்பர்கள் அனைவரும் ஓடி ஓடி போட்டோவை எடுத்து அவங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஐடியை சேர்ந்த செயலாளர் ரஞ்சித் அவர்களுக்கும் துணைத் செயலாளர் ரவி அவர்களுக்கும் மற்றும் நசுரின் அவர்களுக்கும் மற்றும் ரஞ்சித் அவர்களுக்கும் தங்கராஜ் அவர்களுக்கும் மற்றும் மணிகண்டன் அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் தமிழ்வான அவர் மாவட்ட லெவலில் இருக்கிறார் மற்றும் அவரோடு இணைந்து எங்களோடு இணைந்து அவர்களும் இரவு பெரும்பாலும் வந்து உழைப்பதற்கு நன்றி நன்றி என்று கூறி மாவட்ட மாவட்ட
ஐடி
மாவட்ட ஐடிவி துணைத் தலைவர் தமிழ்வாணன் அவர்களுக்கும், மாவட்ட பொறுப்பாளர் சத்யா அவர்களுக்கும் மற்றும் என்னோடு வருகை புரிந்த பாலன் அவர்களுக்கும் மற்றும் இதுக்கு மேலாக மற்றும் எங்களோடு பி வி ராம்குமார் அவர்களுக்கும், அண்ணன் டிடிஆர் தைலமுத்து அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் இதற்கு மேலாக எங்களோடு மிக சிறப்பாக எல்லா நிகழ்ச்சியும் எடுத்து ஊடகங்களில் சென்ற அண்ணன் ஆதிநாராயணன் அவர்களுக்கும் மற்றும் அண்ணன் கதிர் அவர்களுக்கும் ரவி அண்ணா அவர்களுக்கும் தம்பி ஆனந்த் ஓடி ஓடி எடுத்த ஆனந்த் அவர்களுக்கும், சிவா வர மறந்துட்டோம். சிவா வந்து எல்லா நிகழ்ச்சியிலும் இருந்து மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த சிவா அவர்களுக்கும் நன்றி கூறி மற்றும் வெங்கடாசலன் அவர்களுக்கும் தினகரன் அண்ணன் ரவி அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் யார் இருக்கிறீங்க காளைகதர்களுக்கும் மற்றும் எடப்பாடியில் ரிப்போர்ட்டர் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக காவல்துறை அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த பாட் நம்ம ஆஸ்கர் பாட்டில் மணி அவர்களுக்கு மிக சிறப்பாக ஒளி ஒளி அமைத்த மணி அவர்களுக்கும் சார் சார் கொண்டு வந்த நம்ம கல்யாண ஸ்டோர் ரவி மாமா அவர்களுக்கும் மற்றும் அம்மன் டிவி கேமரா எடுக்கும் சவுந்தர் அவர்களுக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி நன்றி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தற்பொழுது நன்றி நன்றி நிகழ்ச்சியை நம்ம அண்ணன் முஸ்தபா அவர்கள் வழங்குவார்.
மாவட்ட பொறுப்பாளர்கள் அவர்களுக்கும் தலைமை கழக பேச்சாளர் அவர்களுக்கும் எடப்பாடி நகரமன்ற உறுப்பினர் மற்றும் வார்டு செயலாளர், வார்டு பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் ஒத்துழைப்பு கொடுத்த பொதுமக்கள் அவர்களுக்கும் எங்களுக்கு ஒளி அமைத்த டால்பின் அவர்களுக்கும் காவல்துறை அதிகாரிகள் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும் மீண்டும் தர்மமே வெல்லும்.
நெருப்பு பேரோடு நீ கொடுத்த ஸ்டாரோடு இன்னைக்கும் ராஜா நான் கேட்டுப்பாரு. கருப்பு தோலோடு.
என் பேரு ஊரில் படிக்காதவன், ஆனாலும் பொய்யா நடிக்காதவன்.